மரண பாதையில் பயணிக்கும் வாகன ஓட்டிகள் பாலம் அமைத்து தர வேண்டுமென பொதுமக்கள் கோரிக்கை. திண்டுக்கல் மாவட்டம் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமியின் சொந்த தொகுதியான ஆத்தூர் தொகுதிக்குட்பட்ட தாடிக்கொம்பு பேரூராட்சி பகுதியில் உள்ள 2 வார்டு ஆண்டிய கவுண்டனூர் சுதந்திரம் பெற்ற 75 ஆண்டுகள் நிறைவடைந்த பிறகும் இப்பகுதி அடிப்படை வசதிகள் இல்லாத ஒரு தனி தீவாகவே உள்ளது. ஆண்டிய கவுண்டனூர் பகுதிக்கு எவ்வித சாலை வசதி, ஆற்றை கடந்து செல்ல பாலம் வசதிகள் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் செய்து தரப்படவில்லை. 20 ஆண்டுகளுக்கு முன்பு அமைக்கப்பட்ட சாலைதான் இதுவரை பயன்படுத்தி வருகின்றனர். மேலும் பல்வேறு போராட்டங்களுக்கு பின் ஊடகத்தில் செய்தியாக வெளிவந்த பின் சாலை அமைப்பதற்கு பூமி பூஜை செய்யப்பட்டு தற்பொழுது வரை சாலை அமைக்கும் பணி தொடங்கப்படவில்லை. இந்த ஊர் வேடசந்தூருக்கு மிக அருகாமையில் இருப்பதாலும் போக்குவரத்து வசதி அனைத்தும் இருப்பதால் இப்பகுதியில் உள்ள ஆயிரக்கணக்கான குடும்பங்களும் விவசாய மக்களும் வேடசந்தூரையே சார்ந்துள்ளனர். அதனால் தாடிக்கொம்பு பேரூராட்சியில் உள்ள குறிப்பிட்ட சில பகுதிகளை மட்டும் வேடசந்தூர் பேரூராட்சி மற்றும் தொகுதியுடன் சேர்த்துவிட்டால் எங்களுக்கு பல சலுகைகள் கிடைக்க வாய்ப்புள்ளது என்று பொதுமக்கள் தெரிவிக்கின்றனர். மாரம்பாடி, தவசி, குளத்தம்பட்டி, ஜெருசலம் நகர், ஆண்டிய கவுண்டனூர் இதனை சுற்றியுள்ள விவசாயிகளும் தங்களுடைய விளைபொருட்களை சந்தைப்படுத்த வேடசந்தூருக்கு செல்ல வேண்டிய சூழ்நிலையே உள்ளது. அதனால் ஆண்டிய கவுண்டனூரை கடந்து செல்லும் போது சந்தனவர்தினி ஆறு குறுக்கே செல்கிறது. ஆற்றை கடக்கும் பொழுது முறையான சாலைகளும் பாலங்களும் இல்லாததால் வாகன ஓட்டிகள் மிகவும் அவதிக்குள்ளாகும் நிலை உள்ளது. இவ்வழியே தினமும் விவசாயிகள், பால் விற்பனை செய்பவர்கள், கல்லூரி செல்லும் மாணவ மாணவிகள் என நூற்றுக்கணக்கான இருசக்கர வாகனங்களில் பயணிக்கின்றனர். மேலும் சரக்கு வாகனங்கள் மற்றும் பள்ளி வாகனங்களும் கடந்து செல்கின்றன. இப்பகுதிக்கு முறையான ரோடு வசதியோ தரைப்பாலம் வசதியோ எதுவுமே இல்லாத காரணத்தினால் வியாபாரிகளும் பொதுமக்களும் மிகவும் சிரமப்பட்டு வருகின்றனர். மழை பெய்தால் இருசக்கர வாகனத்தில் பொதுமக்கள் செல்ல முடியாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளது. ஆற்றை கடந்து செல்லும் பகுதி மேடும் பள்ளமாக மிகவும் மோசமான நிலையில் உள்ளதால் வாகன ஓட்டிகள் தடுமாறி கீழே விழுந்து இரத்த காயத்துடன் செல்லும் அவல நிலையும் ஏற்பட்டுள்ளது. மாவட்ட நிர்வாகம் மற்றும் தமிழக ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் ஐ. பெரியசாமி இப்பகுதிக்கு சாலை மற்றும் தரைப்பாலம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் செய்து தர வேண்டும் என இப்பகுதி மக்கள் கோரிக்கை வைக்கின்றனர்.